வணக்கம் நண்பர்களே, ஒரு சின்ன தகவல் காத்த இந்த வீடியோ. ஒரு நண்பர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு டவுட்டு கேட்டிருந்தார். என்னென்னா, நான் வாங்கின பக் கன்வெர்ட்டரில் டுவெல் வோல்ட் இன்புட் கொடுத்து ஒரு ஃபைவ் வோல்ட்டுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ண திருகணும்னா அது வேலை செய்யலை, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிருந்தார். பக் கன்வெர்ட்டரை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்புட்டில் ஒரு இருபது வோல்ட்டு இல்லை முப்பது வோல்ட்டு இந்த மாதிரி டிசி வோல்ட்டு கொடுத்தீங்கன்னா இந்த இதில் இருக்க ட்ரிம்மரை வந்து நம்ம திருகும்போது பார்த்தீங்கன்னா உடனே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இதே இது நீங்கள் இன்புட்டில் டுவெல் வோல்ட்டு தான் இன்புட் கொடுக்குறீங்கன்னா அதை வந்து திருகுனோம்னா உடனே வித்தியாசம் தெரியாது. உங்களுக்கு இப்போ செக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ ஆன் பண்ணியிருக்கேன் பக் கன்வெர்ட்டரை. இன்புட்டில் பார்த்தீங்கன்னா இதில் நான் டுவெல் வோல்ட்டு தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இந்த மீட்டரை பாருங்கள், பாருங்கள் பன்னெண்டு வோல்ட்டு பக்கத்தில் பதினொன்று புள்ளி தொண்ணூற்றி ஒன்று, அதாவது பன்னெண்டு வோல்ட்டு வருது டிசி வோல்ட்டு. இப்போ நம்ம அவுட்புட்டில் நம்ம ஒரு யூஎஸ்பி போர்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபைவ் வோல்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணோம்னா இப்போ நான் உங்களுக்கு அவுட்புட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ அவுட்புட்டில் பதினொன்று புள்ளி பதினஞ்சு வருதா? இப்போ நம்ம திருகினோம்னா வித்தியாசம் நம்ம குறைக்க குறைக்க குறையணும். இப்போ பாருங்கள், நான் திருகிறேன் பாருங்கள். இப்போ திருகிறேன் பாருங்கள், திருகிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு வித்தியாசம் தெரியல பாருங்க, அப்படியே தான் இருக்கு பாருங்க. இப்போ இத்தனை திருகு திருகிறேன், ஆனால் வோல்ட்டே குறையல. ட்ரிம்மரை ஒரு நாலஞ்சு திருகு திருகினேன், ஆனால் வோல்ட்டே குறையல பார்த்தீங்களா? அப்போ என்ன செய்யணும்னா இது வோல்ட்டு குறையலைன்னு சொல்லி விட்டுறக்கூடாது, திரும்பி மேலே திருகிட்டே இருக்கணும். பாருங்கள், இன்னும் குறையலையா குறையலையா, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வச்சு குறையும் பாருங்கள். பாருங்கள், இப்போ குறையாது பார்த்தீங்களா? இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு திருகுக்கு பின்னாடி தான் வோல்ட்டே குறையுது. இது புதுசாக இருக்க நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன். கரெக்டாக நம்ம ஃபைவ் வோல்ட்டை டூனிங் பண்ணி வச்சிட வேண்டியதான், அவ்வளோதான். ஒரு அஞ்சு வோல்ட் பக்கத்தில் வச்சா போதும். இப்போ இந்த மாதிரி நம்ம பக் கன்வெர்ட்டரை நம்ம ஒரு கம்மியான வோல்ட்டு உள்ள செக்ஷனில் யூஸ் பண்ணும்போது இந்த ட்ரிம்மர் மட்டும் நம்ம கொஞ்சம் ரொம்ப நேரம் கொஞ்சம் திருகணும். அப்படின்னா தான் அந்த வோல்ட் வந்து கம்மியாகும். இதே இது இன்புட்டில் ஒரு முப்பது வோல்ட்டு டிசி வோல்ட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, இத்தனை திருகு தேவையில்ல, ரெண்டே திருகில் வோல்ட்டு குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வோல்ட்டு கம்மியாக கொடுத்தீங்கன்னா இந்த ட்ரிம்மர் வந்து நல்லா கொஞ்சம் திருகணும். அதாவது லெஃப்ட்டில் இப்படி இருக்குன்னா இந்த பொசிஷனில் இப்படி திருகினா தான் குறையும். ரைட் சைடு திருகினீங்கன்னா வோல்ட்டு கூடும். அது எத்தனை வோல்ட் இன்புட் கொடுக்குறோமோ அந்த வோல்ட் வரையும் தான் கூடும். பக் கன்வெர்ட்டரை பொறுத்தவரைக்கும் பூஸ்ட் கன்வெர்ட்டர்னா நம்ம இன்புட் வோல்ட்டோட அதிகமான வோல்ட்டு கூட்டலாம். அது நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அவ்வளோதான் நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.